பெண்ணின் பார்வையிலிருந்து காமம். காமம் ரகசியமாகவும் ஒடுக்கப்படுவதாலும் அது வன்முறையாக உருமாறுகிறது என்று புரிந்து கொள்வது முக்கியம். பாலியல் சார்ந்த கல்வி என்பது ஆண் பெண் அங்கங்களை பற்றி பேசுவதும் இருவரின் புணர்வை பற்றி பேசுவதோ இல்லை. இந்த உலகத்தின் படைப்பிற்கு ஆண் பெண் தன்மை எவ்வாறு பங்கு வகிக்கிறது? இந்த உலகத்தின் அனைத்து படைப்புகளிலும் ஆண் பெண் தன்மை எவ்வாறு ஒத்திசைவோடு இயக்கம் நடைபெறுகிறது என்றும், மனித வாழ்வில் ஆண் பெண்ணுடைய முக்கியத்துவத்தையும் பெண் ஆணினுடைய முக்கியத்துவத்தையும் அறிந்து கொள்ளுதல். ஆண் பெண் இணைப்பின் உந்துதல் இயற்கையின் மாபெரும் சக்தி தீர்மானிக்கிறது என்றும் இது தனி மனிதனின் கட்டுப்பாட்டில் இல்லை என்று புரிந்து கொள்வதும், இவ்வாறு புரிந்து கொண்டதால் மட்டுமே நம் முன்னோர்கள் காமத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் அளித்துள்ளனர். இது இயற்கையின் அற்புதமான நிகழ்வு என்று போற்றி கொண்டாடி வாழ்ந்துள்ளனர். இதை ஒரு அவமானமாக அவர்கள் கருதியது இல்லை. ஆனால் ஏதோ காரணத்திற்காக ஒரு சில நூற்றாண்டுகளாக காமம் என்பது மறைக்கக்கூடிய விஷயமாகவும் அவமானத்திற்குரிய விஷயமாகவும் மாற்றிவிட்டதால் மனித மனங்கள் அனைத்தும் எப்போதும் காமத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டு மீள முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறது. பாலியல் வயதை நெருங்கும் குழந்தைகளுக்கு பாலியல் சார்ந்த உணர்வுகளை எவ்வாறு கையாள்வது என்று ஆசிரியர்களும் பெற்றோர்களும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. விழிப்புணர்வை ஏற்படுத்த தவறுவதால் தாங்களாக பல தவறான வழிகளில் தெரிந்து கொள்ள முற்படுகிறார்கள். காலம் வரும்போது கற்றுக்கொள்வார்கள் என்று விட்டுவிடுவதால் திருமணம் தாண்டியும் அவர்களால் பாலுறவில் முழுமையான இன்பத்தை பெற முடியாமல் கணவன் மனைவி இருவருக்கும் பாலியல் ஈர்ப்பு இல்லாமல் வாழ்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு இருவரும் தன்னுடைய ஆசையை புதுப்பித்து மீண்டும் எவ்வாறு தன் இணையுடன் பாலியல் ஈர்ப்பில் வாழ்வது, எவ்வாறு தன் பாலியல் சார்ந்த இச்சைகளை உருவாக்குவது மற்றும் கணவன் மனைவி பாலியல் ஈர்ப்பு குறைவதால் தங்களுக்குள் அன்பு, காதல் போய்விட்டது என்று அவர்களே தவறாக நினைத்துக் கொள்கிறார்கள். பாலியல் ஈர்ப்பு உங்களின் தவறான வாழ்க்கை முறையால், தவறான பாலுறவால் உங்களின் பாலுறவு ஆசை மங்கிப் போய்விடுகிறது. மீண்டும் உங்கள் மனதிலும் உடலிலும் பாலுறவு ஆசையை உருவாக்கும் போது மீண்டும் கணவன் மனைவிக்குள் திருமணமான நேரத்தில் மலர்ந்த அன்பு மீண்டும் மலர்ந்து விடுகிறது. ஆண் பெண் இருவரும் இனிமையான வாழ்க்கை வாழ தன் உடலின் காம ஆசைகளை தாங்களாக உருவாக்கி தாங்களாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். இதில் கணவன் மனைவியை குறை சொல்வதும் மனைவி கணவனை குறை சொல்வதும் எந்தவித முன்னேற்றத்தையும் தராது.